வணக்கம், kitcha's farming ஹேமலதா பாலகிருஷ்ணன். இது ஒரு சூப்பரான ரெசிபி, அதுவும் sweetrecipe. பலா கொட்டையில் செஞ்ச halwa. ஆமாங்க,
பலாக்கொட்டை அல்வாவா? சொல்லும்போதே நாக்குல தண்ணி ஊறுதே.
ஆமாம் சோனு, சூப்பராக இருக்குது halwa. வாயில் வச்சு அப்படியே கரையுது. வா, நம்ம எப்படி செய்யலான்னு நம்ம வீவர்ஸ்க்கு சொல்லலாம்.
சரிம்மா, நான் ரெடி.
நல்லா பலாக்கொட்டையை நல்லா தட்டணும். அதாவது மேலே இருக்குது பார்த்திங்களா வெள்ளையாக, அந்த வெள்ளையாக இருக்கிறத பூரா தட்டி இப்போ நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 40-45 கொட்டை இருக்கும். இப்போது அதை நல்லா தட்டி அந்த மேலே இருக்கிற வெள்ளையாக அதை மட்டும் முதல்ல எடுக்கணும். அதனால் முதல்ல எல்லா கொட்டையும் நல்லா இது மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த தட்டி எடுத்து வச்சதுலேருந்து அந்த வெள்ளைத்தோலை பூரா தனியாக நாம் உரித்து எடுத்துடணும். இப்போ பாருங்கள், இதில் இருக்கிற எல்லா அந்த தோலை பூரா நான் உரித்து ஃபுல்லாக எடுத்துடுறேன். எல்லாம் தோலை எடுத்த அந்த பலாக்கொட்டை. இப்போது இதை தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போது மிக்சி ஜாரில் எல்லா கொட்டையும் நான் அப்படியே போடுறேன். போட்டுட்டு தண்ணி விட வேண்டாம், முதல்ல அப்படியே அரைக்கணும்.
ஏடு உடைஞ்சிராதாம்மா?
மேடெல்லாம் ஒன்றும் உடையாது சோனு, நாம் நல்லா தட்டிட்டு தானே. இங்கே பாருங்கள், எவ்வளோ கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இப்போது இதில் கொஞ்சம் நல்லா தண்ணி விடணும். தண்ணி விட்டு மறுபடியும் அரைக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிருக்கு. இப்போது இதில் கொஞ்சம் நல்லா தாராளமாக கொஞ்சம் தண்ணி விடுறேன். தண்ணி விட்டுட்டு இப்போது அரைக்க போகிறேன். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இப்போது இதை அப்படியே வடிகட்ட போகிறேன். இது மாதிரி திரும்ப ஒரு 2 தடவை வடிகட்டி பலாக்கொட்டை பாலை அப்படியே இப்போது அரைச்சதை எடுத்திருக்கேன். பாருங்கள்
அம்மா, இது தேங்காய் பால் மாதிரி இருக்கு பாருங்க.
சோனு, இப்படி தான் இந்த பலாக்கொட்டையை அரைச்சி அரைச்சி அதனுடைய பாலை 2-3 தடவை நான் வடிகட்டி எடுத்திருக்கேன்.
அம்மா, அடுத்து என்ன செய்யணும்? நான் அல்வாவை சாப்பிடணும்.
அவசரப்படாத சோனு, செஞ்சு தரேன். 3 தடவை இதை அரைச்சி வடிகட்டி வடிகட்டி எடுத்திருக்கேன். வடிகட்டின சக்கையை செடிகளுக்கு உரமாக போட்டு எடுத்து அந்த பலாக்கொட்டை பால் எவ்வளோ இருக்குன்னு இப்போது அளக்கிறேன். 1.5 டம்ளர், அதாவது இது வந்து கிட்டத்தட்ட 1/2 லிட்டர் பிடிக்கும். இதில் 1.5ங்கும் போது 3/4 லிட்டருக்கு கிட்ட இருக்குது. இப்போது நான் அதை போட்டு அப்படியே வந்து காய்ச்சறேன். அதில் ஸ்டவ்வில் ஊற்றி, ஸ்டவ் நான் ஸ்லிம்மில் தான் வைக்கணும். ஸ்லிம்மில் வச்சுட்டு இப்போது நல்லா அதை வந்து கரண்டியால் அப்பப்போ கிளறி விடணும், அடி பிடிக்காது. இப்போது என்ன செய்யணும் அப்படின்னா, நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கிற ஏலக்காயை இதில் ஆட் பண்ண.
ஏலக்காய் கமகமன்னு ரொம்ப வாசனையா இருக்கு. அம்மா, இந்த பலாக்கொட்டையில செய்றீங்களே, இது உடம்புக்கு நல்லதா?
நல்லா ஒரு கேள்வி கேட்டப்போ, இந்த பலா கொட்டையில் அதிகமாக நார் சத்து இருக்குது. இல்லை, உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காய். அப்புறம் ரத்த சர்க்கரையை கூட இது கட்டுப்படுத்துது. மலச்சிக்கல் இதனால் தீருது. கிளைசமிக் இண்டெக்ஸ் கூட குறைவாக இருக்குது. இதில் விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வை பலப்படும்.
அம்மா, வெள்ளை சர்க்கரையை விட இந்த வெல்லம் தானே உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆமாம் சோனு, வெல்லம் எடுத்திருக்கேன். இது நல்ல பாகு வெல்லம். இது வந்து நான் இப்போது எவ்வளோ எடுத்திருக்கேன்னா, பலாக்கொட்டை அரைச்ச அந்த பால் அளந்தேன் பார்த்தீங்களா டம்ளர், அதில் தான் முக்கால் டம்ளருக்கு இப்போது நான் எடுத்து வெல்லம் எடுத்திருக்கேன். அந்த வெல்லத்தை இப்போ அதில் போட்டு நல்லா அடி பிடிக்காமல் இருக்க அப்பப்போ நம்ம கிளறி விட்டுட்டா போதும், ஒன்றும் அடி பிடிக்காது. halwaக்கு முக்கியமாக நெய் தேவை. கொஞ்சம் தாராளமாக நெய் விட வேண்டியிருக்கும்.
நெய் ரொம்ப வாசனையா இருக்கு. அம்மா, நீங்க காலையில காய்ச்சினீங்க தானே?
சோனு, இந்த பலாக்கொட்டை halwa செய்கிறதுக்காக நெய் காய்ச்சினேன். இப்போ பாருங்களேன், முதல்ல ஊற்றும் போது எவ்வளோ தண்ணியாக இருந்தது. இப்போ பாருங்கள் எவ்வளோ இறுகி வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. நம்ம போட்ட அந்த வெல்லத்து கூட நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சி இந்த வெல்லமும் அந்த பலாக்கொட்டை பாலும் ஒன்றா நல்லா மிங்கலாகி வெந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும். ஸ்டவ் வந்து எப்பயுமே ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஸ்லிம்லேயே இருந்தாவே போதும். நான் அப்படி தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இது கொஞ்சம் அப்பப்போ நெய் விடணும். விட்டால் தான் அது கொஞ்சம் நல்லா அடி பிடிக்காமல் நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி தீஞ்சு போன ஸ்மெல் அடிக்கும். நெய் கொஞ்சம் கொஞ்சமாக விடலாம்.
அம்மா, இந்த பலா கொட்டையில வேற என்னென்ன சத்தெல்லாம் இருக்கு? வேற என்னம்மா இதனுடைய பயன்?
புரத சத்து இருக்குது. அதனால் தசைகளுக்கு பலத்தை கொடுக்குது. நல்ல சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இருக்க உதவுது. முக்கியமாக இதில் விட்டமின் B1 இருக்குது. நம் உடலுடைய செல்களின் வளர்ச்சி அப்புறம் அதனுடைய செயல்பாட்டுக்கு இது மிக உதவியாக இருக்குது. ஒரு முக்கியமான விட்டமின் B2 இதில் இருக்குது. உடல் ஆற்றலை உற்பத்தி செய்ய இது உதவுது. நம்முடைய உடல் வளர்ச்சி, அப்புறம் இனப்பெருக்க, அப்புறம் சிவப்பணுக்கள் உற்பத்தி, இதுக்கெல்லாம் இது ரொம்ப உதவியாக இருக்குது. அப்புறம் நமது உடலில் துணை நொதிகளாக மாறி உடலில் பல்வேறு உயிரியல் வேதியியல் மாற்றங்களுக்கு இது உதவுது. முக்கியமான பயன் இது என்ன தெரியுமா? நம்ம உடம்புல இந்த பாக்டீரியா நோய் தொற்று எல்லாம் வராமல் இது நம்மளை பாதுகாக்குது தெரியுமா? ஜிங்க்கு, இரும்பு சத்து, பொட்டாசியம் சத்து, தாமிரம் சத்து, மேங்கனீஸ் எல்லாம் இதில் இருக்குது. பாருங்க, இதுதான் நல்ல பதம். இப்போ அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
தண்ணியெல்லாம் கரெக்டாக போய் நல்ல halwa பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போது இதில் நம்ம நல்லா நல்ல நெய்யை காய்ச்சி இப்போது அதில் நல்லா விட போகிறோம். அப்படி விட்டு அதை நல்லா கிளறணும். இங்கே பாருங்கள், அதை நான் விட்டுருக்கேன். இது பத்தாது, இது கொஞ்சம் நம்ம சொன்ன மாதிரி நெய் கொஞ்சம் இதுக்கு தேவை. இப்போ பாருங்கள், நான் திரும்ப கொஞ்சம் நல்லா நெய்யை அதில் காய்ச்சி விடுறேங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட அடியே பிடிக்கல. உங்களுக்கு நான் கிளறும் போது தெரியும், நல்லா அடி பிடிக்கலை. அது பாருங்கள், நல்லா அழகாக அருமையாக வெந்திருக்கு. பாருங்கள், பாத்திரத்துலேயே உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போது இதை வந்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றணும். அதுக்கு முன்னால் முந்திரி பருப்பை வறுத்து இப்போ கொஞ்சமாக நெய் எடுத்து அதை உருக்கி முந்திரி பருப்பை அதில் போட்டு இப்போ கொஞ்சம் நல்லா கருகாமல் அதை கொஞ்சம் அப்படியே வறுத்து எடுத்துக்கிறேன். அதை வந்து இப்போது நான் பலாக்கொட்டை அல்வாவில் போட்டு அதை நல்லா கிளற போகிறேன்.
ஹை, முந்திரி பருப்பு.
முந்திரி பருப்பை வறுத்தது போதும். இப்போது இதை வந்து அந்த அல்வாவில் அப்படியே எடுத்து கொட்டி நல்லா இப்போது அல்வாவை கிளற போகிறேன். அதோட கொஞ்சம் நெய்யும் அதில் தாராளமாக விட்டு கிளறேன். இதில் நான் எந்த மாவும் ஆட் பண்ணலை, அப்படியே அந்த வெறும் பலாக்கொட்டை அரைச்சி செஞ்சது தான். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குது. இது வந்து நீங்கள் நல்லா ஆறுனதும் இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம தேவையான போது வேண்டிய அளவுக்கு எடுத்துக்கிட்டு அந்த சில்னஸ் போன பிறகு நம்ம அதை சாப்பிடலாம். எவ்வளோ சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு நான் சொன்னது புரியும்.
halwa ரொம்ப வாசனையா இருக்குமா. சீக்கிரம் எனக்கு ஒரு கப்ல போட்டு கொடுங்க, நான் சாப்பிட போறேன். halwa சூப்பர்மா, நீங்களும் செஞ்சு பாருங்க.
அல்வாவை இன்னொரு முறையில் செய்யலாம். அது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு அதையும் போடணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதையும் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.
சோனுக்குட்டியின் அன்பான வணக்கங்கள்.